ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கதை பார்க்க போகிறோம். விதி வலியது அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கே இருந்தாலும் நடக்கிறது நடந்தே தான் தீரும், யாருனாலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்துள்ள ஸ்டோரி தான் இது. கதைக்கு போகலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு கல்யாணம் நடந்துகிட்டு இருந்திருக்குது. யமதர்மராஜன் அங்கே இருக்க கூட்டத்தில் ஒருத்தரை மேல் உலகம் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்து அவர் தேடிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு கதவு சந்தில் ஒரு எலிக்குட்டி ஒன்று ஒளிஞ்சிருந்துருக்குது. அந்த எலியை யமதர்மன் பார்த்துட்டாரு. எலியும் யமதர்மனை பார்த்துருச்சு. அப்போ யமதர்மன் எலியை பார்த்து கேட்டாராமா, நீ இங்கேயா இருக்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இதை கேட்டோன்னே எலிக்கு பகீர்னு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன, யமதர்மன் நம்மளை இங்கேயா இருக்கேன்னு கேட்குறாருன்னா அப்போ என்ன அர்த்தம், நம்ம இந்நேரம் யமலோகத்தில் இருக்க வேண்டிய ஆளா அப்படின்னு சொல்லி யோசிக்குது. கேட்டுட்டு யமதர்மன் வந்து போயிட்டார். அவர் தேடி வந்த ஆளை வந்து தேடுறதுக்காக போயிட்டார். இந்த எலிக்கு மனசே கொள்ளலை. ஐயோ என்னடா இது, நம்மளை இங்கேயா இருக்கேன்னு யமதர்மன் கேட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, இது எதுக்காக இப்படி கேட்டிருப்பாரு, எதுக்காக இப்படி கேட்டிருப்பாருன்னு யோசிச்சுட்டே இந்த எலி என்ன பண்ணுது, அழுதுகிட்டே வெளியில் போய் ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து அழுதுட்டுருக்குது. இதை பார்த்த கருட பகவான், கருடனில் கருட பகவான் வந்து மேலேருந்து பார்க்குறாரு. எலியை உட்காந்து அழுதுட்டுருக்கிறத பார்த்து இவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஆக்சுவலாக அந்த எலி ஆக்சுவலாக இந்த கருடன் பாம்பு பூனைங்க இதுதானே எலியை சாப்பிடும். பட் இந்த கருடராஜனுக்கு அதை பார்த்தோன்னே மனசு கஷ்டமாயிருது. பறந்து கீழே வந்து உட்காந்து கேட்குறாரு, என்ன குட்டி எலி நீ இப்படி அழுதுட்டுருக்குற, நீ அழுகிறத பார்த்தாலே மனசு கஷ்டமாக இருக்குது, என்னன்னு சொல்லி சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த எலி சொல்லுது, இந்த மாதிரி வந்து யமதர்மன் என்னை பார்த்துட்டு நீ இங்கேயா இருக்கேன்னு கேட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம், நான் இந்நேரம் யமலோகத்தில் இருக்க வேண்டியது தானே அர்த்தம், அப்படின்னா என்னோடய உயிர் போக போகுதா அப்படின்னு சொல்லி அது கேட்குது. அதுக்கு கருடன் வந்துட்டு, நீ கவலைப்படாத, உன்னை சாகடிக்கிறதா இருந்தால் நாங்கள், அப்புறம் பாம்பு, அப்புறம் பூனை, இதுனால தானே உன்னோட உயிர் போகும், நான் அவங்க எல்லார்கிட்டையும் சொல்லி உன்னைய சாப்பிட வேண்டான்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி அவர் கூப்பிட்டு கருட பகவான் இல்லையா எல்லார்கிட்டையும் சொல்லிடுறாரு, இந்த எலியை யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சரின்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் எலிக்கு பயம் போகவே இல்லை. கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியில் வந்தோடனே யமதர்மராஜன் கண்ணில் நான் பட்டுட்டுனா என்னைய கொன்றுவாரே அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபீல் பண்ணுது. உடனே இந்த கருட பகவான் என்ன பண்ணுறார், நீ கவலைப்படாத, உன்னை போய் யமதர்மராஜன் பார்க்க முடியாத ஒரு இடத்துல கொண்டே வச்சுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலியை கவ்விட்டு போய் 7 கடல் 7 மலை தாண்டி கொண்டு போய் ரொம்ப தூரத்தில் கொண்டு போய் ஒரு மரபந்தில் கொண்டு வச்சுட்டு வந்துடுது. கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி வந்துன்னு கருட பகவான் நின்றுட்டுருக்குது. யமதர்மராஜன் வெளியே வர்றாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது கருட பகவான் இங்கே நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கருட பகவான்கிட்ட கேட்குறாரு, என்ன இங்கே நிற்கிற, எங்கே அந்த எலியை காணோம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே கருட பகவான் சொல்லிச்சாமா, எலி வந்து நீ சொன்னதெல்லாம் சொல்லிச்சு, இங்கே தான் இருக்கியான்னு கேட்டியாம்மா. அதனால் நான் வந்து உன் கண்ணில் பட முடியாத அளவு தூரத்தில் கொண்டு போய் வச்சிட்டேன். நீ வந்து இந்த இடத்த விட்டு போனதுக்கப்புறம் தான் மறுபடியும் உன்னோட அந்த டைம், இந்த டைமில் தான் உயிர் போகணுன்னு இருக்குது இல்லையா, அந்த டைம் போனதுக்கப்புறம் தான் நான் அந்த எலியை வந்து உன் கண்ணு முன்னாடி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி கருட பகவான் வந்து சொல்லியிருக்குது. அதுக்கு யமதர்மன் சொன்னாராம்மா, கடவுளே, விதியை யாருனாலே மாற்ற முடியல பாரு. நான் இன்றைக்கி காலையில் இன்றைக்கி யார் யார் உயிரெல்லாம் போகும்னு பார்த்தப்ப அதில் இந்த எலியோட பேரும் இருந்துச்சு. அதில் என்ன எழுதியிருந்துச்சு அப்படின்னா, 7 கடல் 7 மலை தாண்டி ஒரு மர பொந்துக்குள்ளே இருக்க பாம்புனால தான் இந்த எலியோட உயிர் போகும்னு எழுதியிருந்துச்சு. அதனால தான் நான் இங்கே வந்து எலியை பார்த்தோன்னே எலி இங்கே தான் இருக்குது, 7 கடல் 7 மலை தாண்டி இருக்க பாம்பு பொந்துக்கு எப்படி போகும் அப்படின்னு யோசிச்சுட்டு அதனால தான் நான் கேட்டேன் நீ இங்கேயே இருக்கீன்னு சொல்லிட்டு, பாரு நீயே கொண்டு போய் எலியை கொண்டு போய் 7 கடல் 7 மலை தாண்டி பாம்பு பொந்துக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். இந்நேரம் அதோட உயிர் போயிருக்கும், இந்நேரம் அது என்னோடய உலகத்தில் இருக்கும், யமலோகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் பறந்துட்டாராமா. ஸோ கருட பகவானுக்கு அதை நினச்சி ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், விதி வலியது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் பண்ணாலும் நடக்கிறது நடந்தே தான் தீரும். அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் நமக்கு வரணுமே தவிர அதுலேருந்து ஓடி ஒளியணும் அப்படின்னு நினைக்கிறது நடக்காது. விதி வலியது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.